God. தேவனை விட்டுவிட்டு இன்னொரு தெய்வத்தை, கணவனை விட்டுவிட்டு இன்னொரு கணவனை தேடி போனால் உறவு முறிஞ்சு போச்சு. உறவு முறிந்து போனாலும் தேவன் அக்கறையோடு இருக்கிறார். ஆயினும் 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 நான் உன்னை நேசிக்கிறேன், ஆயினும் நான் உன்னை விரும்புறேன், ஆயினும் உன்னை கைவிட எனக்கு விருப்பம் இல்லை. எப்ராஹிமே, I am not man, I am God. நான் உனக்காக பரிதபிக்கிறேன், உன்னை எப்படி கைவிடுவேன்? 13ஆம் அதிகாரத்தில் இருக்கு. எப்ராஹிமே, எப்ராஹிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? I am not man, I am God. நான் உனக்காக பரிதவிக்கிறேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். Glory to God. ஆயினும் அவள் தன் வேசித்தனங்களை தன் முகத்தினின்றும் விபச்சாரங்களை தன் ஸ்தனங்களின்றும் நடுவில் என்றும் விலக்கி போட கடவள் என்று கூறுகிறார். நீ டேஞ்சரான ஆளா இருக்கிற, மோசமான பாவம் பண்ற, மோசமான இழிவான காரியத்தை நீ செய்யற, ஆனாலும் அதை விட்டுரு அப்படின்னு சொல்லி நைஸ் பண்ற, பரிந்து பேசுகிறார், கெஞ்சி கேட்கிறார். கரங்களை தட்டுங்க, நல்ல கரங்களை தட்டுங்க. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சாத காலம் நமது தேவன் மரண. இத மாதிரி ஒரு தேவனை பார்க்க முடியுமா ஐயா உலகத்துல? இத மாதிரி ஒரு கடவுளை இந்த உலகத்துல தேடி கண்டுபிடிக்க முடியுமா?